Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் கேம்கோ பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கேம்கோ பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 2019 மாடலுங்க. கேஜிவிலும் வந்து கொடுத்துறாங்க. விலை 1,20,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கும் இடம் அரியலூர் மாவட்டத்தில் வண்ணாரப்பேட்டை கிராமம் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. கேம்கோ பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாய நண்பர்களே.
ஃபேன் இல்லாம, போன் இல்லாம, மூணு இல்லாம, நூன் இல்லாம கூட என்னால வாழ முடியும்.
ஆனா நீ இல்லாம என்னால வாழ முடியாது தெரியுமா?
குஷியாகவே பூமி பூவை போல ஆனதே, கடல் வானம் அது யாவுமே.
நான் ஆசைப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச வாங்கின வண்டிடா அது. என்ன மாதிரி மிடில் கிளாஸ் பசங்களுக்கெல்லாம் வண்டி வாங்குறதே ஒரு பெரிய கனவுடா.